பொதுவாக எல்லா படைப்புகளும் சஜ்தா செய்கின்றன என்றாலும் அதில் வானவர்களின் சஜ்தா அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்வது அவர்களின் உயர்வை காட்டுகின்றது. அவர்களின் சஜ்தா குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, நிச்சயமாக நீங்கள் பார்க்காததை நான் பார்க்கிறேன், நீங்கள் கேட்காததை நான் கேட்கிறேன். வானம் இரைச்சல் போடுகின்றது, இறை இறைவதற்கு அதற்கு உரிமை இருக்கின்றது. அதில் நான்கு விரல்களில் அளவு இடத்தில் கூட ஒரு வானவர் தம் நெற்றியை வைத்து அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்யாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் திர்மிதி. ஜிப்ரீலை அல்லாஹ் அர்-ரூஹ் என்கின்றான். இதன் அர்த்தம் உயிர் அல்லது ஆன்மா என்பதாகும். மழையை பொழிவிப்பது, தாவரங்களை முளைக்க செய்வது போன்ற பணிகளை அல்லாஹ்வின் கட்டளைப்படி மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து வருகிறார். அல்லாஹ் வானவர்களை ஒளியால் படைத்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது விண்ணுலக பயணத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய இயல்பான தோற்றத்தில் கண்டதாகவும், அப்பொழுது அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் இருந்ததாகவும், ஒவ்வொரு இரண்டு இறக்கைகளுக்கும் இடையே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையிலான தொலைவு இருந்ததாகவும் கூறியுள்ளார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் உயிரை ஊதினார்கள். அந்த உயிர் மரியமின் உடலுக்குள் புகுந்து அவர் கருவுற்றார். இதனால் ஜிப்ரீலை தனது ரூஹ் என அல்லாஹ் கூறுகிறான்.
அல்லாஹ்வின் அர்ஷை எட்டு வானவர்கள் தங்களுக்கு மேலாக சுமந்து கொண்டு நிற்பார்கள் என திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாறு பதினேழாவது வசனங்களில் கற்பனை செய்ய இயலாத விசாலமான பிரம்மாண்டம் கொண்ட அர்ஷை வெறும் எட்டு வானவர்கள் சுமந்து நிற்பார்கள் என்று கூறியுள்ளான்.
அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நான்காவது வசனத்தில் ரூஹுல் அமீன் என கூறியுள்ளான். அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கின்றது. நரகத்தின் பொறுப்பாளரான வானவர்கள் நரக நெருப்பை எப்பொழுதும் சூடு தணியாதபடி எரித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களின் தலைவர்தாம் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் காஃபிர்களிடம் கொஞ்சமும் கருணை காட்ட மாட்டார்கள். முன்கர் நக்கீர் இருவரும் மண்ணறையில் விசாரணை செய்யும் பொறுப்பில் உள்ளவர்கள். இறந்தவர் அடக்கம் செய்யப்பட்டவுடன் அவரிடம் நீல நிற கண்கள் உடைய கருப்பு நிற இரண்டு வானவர்கள் வருவார்கள். ஒருவர் முன்கர், மற்றொருவர் நக்கீர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மனித வடிவத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகையின் மூலம் வஹி வந்துள்ளது என பல சம்பவங்கள் மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது.
உதாரணத்திற்கு, ஒரு வெளியூர் வாசி போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளுடைய சபைக்கு வந்து கேள்வி கேட்ட சம்பவம் குறிப்பிடப்பட்டது.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழரான தில்ஹா இப்னு அல் கல்ஃபி அவர்களின் தோற்றத்தில்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல முறை வந்து கற்பித்து தந்ததாகவும் பல ஆதாரங்கள் உள்ளன. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் எண்பதாவது அத்தியாயத்தில் பதினைந்து பதினாறாவது வசனங்களில் அந்த ஏடுகள் எழுத்தர்களின் கைகளில் உள்ளன. அந்த எழுத்தர்கள் கண்ணியம் மிகுந்தவர்கள், நல்லவர்கள். அதாவது இந்த குர்ஆன் வானில் உள்ள லவ்ஹுல் மஹ்பூல் ஏட்டில் எழுதப்பட்டது. அதை வானவர்களே தங்கள் கைகளால் எழுதினார்கள். அவர்களிடம்தான் அந்த ஏடுகள் இருக்கின்றது. அவர்கள் கண்ணியமானவர்கள், நல்லவர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். நாயும் உயிரினங்களின் சிலைகளான உருவப்படங்களையும் உள்ள வீட்டிலுள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து. மனிதர்களின் எல்லா நற்செயல்கள், தீய செயல்கள் அனைத்தையும் வானவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் எண்பதாவது வசனங்களில் கூறியிருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனிடமும் இரண்டு வானவர்கள் அவனுடைய செயல்களை எழுதுவதற்காக எப்பொழுதும் இருக்கின்றார்கள். அவனை விட்டு அவர்கள் விலகுவதும் இல்லை. அவனுடைய செயல்கள் அனைத்தும் துல்லியமாக எழுதி கொள்வார்கள். அவர்கள்தான் கிராமன் ஹாத்திபீன் என்னும் வானவர்கள் ஆவார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இரு வானவர்கள் மனிதனை பாதுகாக்கும் பணியில் ஈடுபடுகின்றார்கள். ஒருவர் அவனுக்கு முன்னாலும் மற்றொருவர் அவனுக்கு பின்னாலும் இருந்து காக்கின்றனர். ஆக ஒரு மனிதன் பகலில் நான்கு வானவர்கள், இரவில் நான்கு வானவர்களுக்கு மத்தியில் வாழ்கின்றான். அவர்களுள் இருவர் பாதுகாக்கும் பணியிலும் இருவர் பதிவு செய்வதற்காகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு.